எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஒரு நூதனமான காரியத்தை நான் பார்க்குறேன், பல வருஷங்களை பார்க்குறேன். என்ன நூதனமான காரியம்னா, விசுவாசிகளுக்கு போதிக்கிற போதகர்களாக இருந்தாலும் ஊழியர்களாக இருந்தாலும் அவர்கள் வந்து விசுவாசிகளை சொல்லுவாங்க, 10 மணிக்கு ஆராதனைனா 10 மணிக்கு வா, சபைக்கு வர்றதுக்காக நீ கல்யாண வீட்டுக்கு போகிறது கூட போகாமல் என்ன பண்ணணும், வரணும். விசுவாசிகளுக்கு நிறைய பேர் ஆலோசனை கொடுக்காங்க, இப்படித்தான் இருக்கணும், ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு தான் வரணும். பாருங்க, கட் அண்ட் ரைட்டாக போட்டு அப்போதான் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், அப்போதான் கர்த்தர் உன் ஜெபத்தை கேட்பார் அப்படின்னு ஆர்டர் போடுறதெல்லாம் பார்க்கும்போது, ச்சே, இந்த பாஸ்டர் கண்டிப்பானவர், இந்த ஊழியக்காரர் ரொம்ப தேவனோடு நடக்கிறவர் அப்படின்னு நம்ம நினைக்க தோணும். ஆனால் கவனிங்க, அதே காரியத்தை ஊழியர்களுக்கு சொன்னால் ஏற்றுக்கொள்ளுவாங்களான்னா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நானே இருக்கிறேன், ஒரு சர்ச்சில் பிரசங்கம், கன்வென்ஷன், என்னை கூப்பிடும்போது எப்படி கூடுறாங்க, பிரதர் நாங்கள் 7 மணிக்கு ஆரம்பிச்சிருவோம், 8 மணிக்கு உங்கள் கையில் தருவோம், நீங்கள் 8 மணிக்கு உள்ளே வந்துருங்கம்பாங்க. நானும் என்ன நினைப்பேன், சரி நம்ம ஜெபமணி செய்தி ஆயத்தப்படுத்திட்டு நம்மகிட்ட 8 மணிக்கு தானே தருவாங்க, அப்போ ஒரு 7:30க்கு போவோம், இல்லை ஒரு 7:45க்கு போவோம் அப்படின்னு தான் என்ன பண்ணுறோம், போகிறோம். இப்போது என்ன ஒரு விசுவாசி பார்த்துட்டு, பிரதர் ஊழியக்காரர் ஆகிய நீங்களே 7 மணிக்கு மீட்டிங் ஆரம்பித்தா 7:30க்கும் 7:45க்கும் வாரீங்களேன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனசு எனக்கு இருக்கான்னு பார்த்தா இருக்காது. என்ன எப்படி கேட்கலாம், நான் ஊழியக்காரன், நான் ஜோம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன், நான் ராத்திரியெல்லாம் ஜோம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன், நான் ராத்திரியெல்லாம் தூங்காமல் இருந்திருக்கிறேன், அதனால எனக்கு சரீரத்தில் பலவீனம், அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு நான் என்னுடைய காரியத்தை சூழ்நிலையை சொல்லி அதை அட்வான்டேஜாக எடுக்க விரும்புகிறேன். நான் கேட்குறேன், அப்போ விசுவாசிகளுக்கு ராத்திரி ஃபுல்லாக அவங்க ஜோம் பண்ணியிருக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு குடும்பத்தில் கணவர் குடிகாரனாக இருந்திருப்பான், கோயிலுக்கு போகவே கூடாதுன்னு சொல்லியிருப்பான், அவனை தாஜா பண்ணி வந்து சேர்றதுக்கு போதும் போதும்னு ஆயிருக்கும். யோசித்து பாருங்க, வசனம் எல்லாருக்கும் ஒன்று தான். ஏன் சொல்கிறேன்னா, ஆண்டவர் சொல்கிறார், யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரத்தில் 26வது வசனத்தை பாருங்க, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். அப்ப கவனிங்க, கர்த்தரை பின்பற்றுகிறவர்களா இருக்கணும். நம்ம எல்லாரும் விசுவாசிகளை மட்டும் கர்த்தரை பின்பற்றுங்க, விசுவாசிங்க, கர்த்தரை பின்பற்றுங்கன்னு சொல்றோம். நாம கர்த்தரை பின்பற்றுகிறோமா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நூதனமான சீஷனா இருக்கக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்றாரு. அவர் எழுதி வைத்திருக்கிறார்.
பரிசுத்த பவுல் சொல்கிறார், பிரசங்கிக்கிற நானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என்னை என் சரீரத்தை அடக்கி ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் என்பது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று சொல்லப்படுகிறது. அது பிரசங்கத்தை கேட்கிறவனை மட்டும் வெட்டும் இல்லை, பிரசங்கிக்கிறவனையும் வெட்டும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியைக்கு தக்கதாக நியாயம் தீர்க்க போகிறவரை நாம் பிதாவாக கொண்டிருக்கிறபடியினால் ஊழியக்காரனா இருந்தாலும் சரி, விசுவாசியா இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு பயந்து அவரை பின்பற்றி என்ன பண்ணணும்? சேவிக்கணும். அதுதான் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கு. ஆகவே உங்களை காத்து கொள்ளுங்கள் என்று இயேசுவின் நாமத்தில் புத்தி சொல்லுகிறேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உமது பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னபடி வசனமாகிய சத்தியம் எங்களை விடுவிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.